ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நீ ஜெயிக்கப் போகிறாய், உன் வாழ்க்கை தலைகீழாய் மாறப்போகிறது என்ற நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மாவின் மீது அன்பு கொண்டு பக்தி கொண்டு பாசம் கொண்டு வாழ்ந்து வரும் நீ உன் மனதிற்குள் என்னை அமர வைப்பாயா? உன் வாழ்வில் நடந்த சோதனையான விஷயங்களாலும் சோக விஷயங்களாலும் என்ன செய்வதென தெரியாமல் அலங்கோலமாய் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ கவலைப்பட்டு கலங்குவதும் எல்லாமே எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை இனி வெள்ளமாக இனிக்கும் செல்லமாக நான் மாற்றுவேன் என் தங்கமே. என்னுடைய வாழ்க்கை எப்போது இனிமையானதாக மாறும்? நீங்கள் சொல்லுவதை பார்த்தால் எனக்கு நம்பிக்கையே இல்லை. நித்தமும் நல்லது நடக்கும் என காத்திருக்கிறேனே தவிர, நீங்கள் எனக்கு நல்லதை செய்து தருவீர்கள் என உங்களையே வணங்குகிறேனே தவிர, ஒரு விஷயம் கூட என் வாழ்வில் நல்லதாக நடக்கவே இல்லை அம்மா என நீ மனதிற்குள் யோசிப்பது எனக்கு புரிகிறது. நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்த விஷயங்களை உனக்காக நான் நிறைவேற்ற தயாராக காத்திருக்கிறேன். ஆனால் உனக்கு தான் என் ஆலயத்திற்கு வர நேரமில்லை அல்லவா? உன் பிரார்த்தனைகளில் மிக முக்கியமான ஒன்றை இப்போது உனக்காக நிறைவேற்றி தருவேன். உன்னையும் உன் வாழ்க்கையையும் சிறப்பாய் மாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. என்னுடைய ஆசீர்வாதமும் அருளும் சேர்ந்து இப்போது உன்னை மகிழ்ச்சியாக மாற்றப் போகிறது. நீ தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே. இனிமேல் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் வராகியம்மா நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. உன் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான யோசனைகளையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் நம்பிக்கை இல்லாத எதிர்மறையான வார்த்தைகளையும் கூட அகற்றி எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும் என நம்பிக்கை கொண்ட நேர்மறையான வார்த்தைகளை உனக்குள் நான் ஊட்டப் போகிறேன். ஆம், இனிமேல் நீ கவலை கொள்ளாதே. நீ நினைத்ததுதான் உன் வாழ்வில் நடக்கும். நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்து வா என் செல்லமே. முடிந்த அளவிற்கு உன்னால் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்க முடிந்தால் உதவி செய். அது நிச்சயம் உனக்கான நன்மைகளை கொடுத்து உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் உனக்கு உறுதுணையாய் இருக்கும். மற்றவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என ஒருபோதும் யோசிக்காதே. இந்த கலியுக காலத்தில் யாருக்கும் யாரை பற்றி யோசிக்கவும் சிந்திக்கவும் நல்லது செய்யவும் உதவி செய்யவும் காலமும் இல்லை, நேரமும் இல்லை, மனதும் இல்லை. அதனால்தான் சொல்கிறேன், மற்றவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என யோசிப்பதை நிறுத்திவிட்டு முடிந்தால் நீ இன்னொரு உயிருக்கு நன்மை செய்யவும் உதவி செய்யவும் முயற்சி செய். இன்னொரு உயிருக்கு செய்யக்கூடிய உதவி என்பது நேரடியாக இந்த வராகி அம்மா என்னை நோக்கி வந்து சேரும். என் அன்பு பிள்ளையே, நீ எனக்கு எவ்வளவு நெருக்கமானவன் என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா நான் துடித்து கொண்டிருக்கிறேன். நீ எல்லோரிடமும் நல்லவன் என்ற பெயரை எடுத்து விடலாம் என நினைக்காதே. நல்லவன் என்ற பெயரை யாரும் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கொடுத்து விட மாட்டார்கள்.
அப்படி நீ நல்ல பெயர் எடுக்க வேண்டுமானால் ஆயுள் முழுவதும் நடிக்கத்தான் வேண்டியிருக்கும் என் செல்லமே. ஏனெனில் நடிப்பவர்களுக்கும் வேடம் போடும் கபடதாரிகளுக்கும் தான் இங்கு நல்லவன் என்ற பெயர் இருக்கிறது. யார் உன்னை எப்படி நடத்தினாலும் சரி, என்ன விதத்தில் பேசினாலும் சரி, எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நீ நீயாகவே இருக்கப்பார். எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் சரி, உன்னை யாராவது அலட்சியப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களிடமிருந்து சற்றும் யோசிக்காமல் ஒதுங்கி போய்விடு என் செல்லமே. அதில் எந்த தவறும் இல்லை. ஏனெனில் மதிக்காத இடத்தில் நீ மீண்டும் மீண்டும் அங்கேயே இருந்து கொண்டு நம்முடைய ரத்தம், நம்முடைய சொந்தம், நம்முடைய உறவு, நம்முடைய பந்தம் என நினைத்து கொண்டு அவர்களுக்காக கூடவே இருந்து உதவி செய்ய நினைத்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை அவமதிப்பார்கள். அடுத்து உனக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அதனால்தான் மதியாதார் வீட்டு வாசலை நீ மிதிக்கவும் வேண்டாம், யாரிடமும் போய் அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டாம். உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்து கொண்டு முன்னேறி போய்கொண்டே இரு என சொல்ல வந்தேன். கடந்து போன உன் வாழ்க்கையை நின்று திரும்பி பார்த்தால் எவ்வளவு விஷயங்களில் எத்தனை பேர் உன்னை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரிய வருகிறது தானே. நீ எல்லோரையும் நல்லவர்கள் என நினைத்தாய், எல்லோரிடமும் யதார்த்தமாய் பழகினாய், அன்பையும் பாசத்தையும் எல்லோரிடமும் அள்ளி கொடுத்து உன் மனதில் பட்டதையெல்லாம் அப்படியே பேசினாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் தங்கள் தேவைக்காகவும் யோசித்து பேசினார்களே தவிர்த்து உனக்கு எது நல்லது, உனக்கு எது சரியாக இருக்கும் என ஒருவரும் யோசிக்கவில்லை. அவர்கள் சந்தோஷத்தையும் அவர்கள் தேவைகளையும் அவர்கள் பிரச்சனைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளத்தானே அவர்கள் பார்த்தார்கள். அதனால்தான் சொல்கிறேன், மற்றவர்கள் அவர்களை வாழ்க்கையை பற்றி எந்த அளவு யோசிக்கிறார்களோ அதே போல நீயும் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை சிந்தனை செய். உன் குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாய் முறையாய் செய்து வா என் செல்லமே. அதை நான் சுயநலம் என சொல்ல மாட்டேன். ஏனெனில் சுயநலம் என்பது இந்த விஷயத்தில் தவறே கிடையாது. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து அவர்கள் குடும்பத்தையே அழிக்க நினைக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என சுயநலத்தோடு இருப்பதென்பது எந்த விதத்திலும் தவறில்லை அல்லவா? யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் என யோசிக்காதே. அடுத்தவர் உன்னை பற்றி ஆயிரம் சொல்லுவார்கள். மற்றவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கில்லை என் செல்லமே. உன்னை பற்றி உனக்கு தெரிந்தால் போதும் தானே. மற்றவர்கள் யார் என்ன சொன்னால் என்ன? அவர்கள் மனதில் அவர்கள் உன்னை பற்றி இதை நினைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு எதையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. உன்னுடைய நிலை தாழ்ந்து போனால் நண்பர்கள் கூட எதிரிகளாய் மாறி உன்னை விட்டு வெகு விரைவில் விலகி போவார்கள். ஆனால் உன்னுடைய நிலைமை உயர்ந்தால், உன்னுடைய கையில் கொஞ்சம் காசு வந்தால், உன்னுடைய குடும்பத்தில் மானமும் மரியாதையும் கொஞ்சம் அதிகரித்தால், அப்போது எதிரிகள் கூட நண்பர்களாய் மாறி உன்னை தேடி வந்து பேசுவார்கள். ஆக மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அவனுடைய நிலைமையை பார்த்துதானே இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது உன் நிலைமையை நீ உயர்த்தி கொள்வதில் எந்த தவறும் இல்லைதானே? ஆனால் நீ செய்யக்கூடிய உயர்வும் சரி, முயற்சியும் சரி, உழைப்பும் சரி, எப்போதும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காத வண்ணம் நேர்மையானதாக நியாயமானதாக இருக்க வேண்டும். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் எல்லார் வாழ்விலும் இருக்கத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காமல், தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது, என் வராகி அம்மா எல்லாவற்றையும் சரி செய்வார் என அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. அதை நான் தீர்த்து வைத்து நான் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. பல பேர் இந்த உலகில் தேவைக்காக மட்டும்தான் உறவு கொள்கிறார்கள். தேவை என்றால் மட்டும்தான் என்னுடைய சொந்தம், என்னுடைய நட்பு, என்னுடைய உறவு என தேடி வருகிறார்கள். அப்படி பாசமில்லாத சுயநலம் உனக்கு தேவையும் இல்லை. அந்த சுயநலம் கொண்ட மனிதர்களின் உறவு உனக்கு அவசியமும் இல்லை. என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு அமைதியாயிரு. ஏழையாக இருந்தாலும் சரி, மாளிகையால் இருந்தாலும் சரி, எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் எந்த மனிதராலும் மகிழ்ச்சிப்படுத்த முடியாது என் செல்லமே. மனிதர்களுடைய மனதை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய சக்தி உன் வராகியம்மாகிய எனக்கு மட்டும்தான் இருக்கிறது. நான் நினைத்தால் உனக்கான சந்தோஷத்தையும் கொடுப்பேன், நான் நினைத்தால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வையும் கொடுப்பேன் என முழுவதுமாக என்னை நம்பு. இப்போது கூட உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது மனிதர்கள் எல்லாம் மறைந்து போவார்கள். உனக்கென ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி உன்னை விட்டு விலகலாம் என்றுதான் யோசிப்பார்கள். அப்போது அவர்களுடைய உண்மையான வேஷமும் கலந்து போய்விடும். அவர்களுடைய உண்மையான முகமும் உனக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். நல்லதே நடக்கும்.